Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
அருகில் பக்கத்தில் நம்மை சேர்ப்பது பக்தியே என்ற அணி தொடங்குகிறது. செல்வி நிரஞ்சனா, எவ்வளவு நல்லா பேசுற சரா சரா தைரியமா பேசுறா. அவர்கள் இப்ப பேச வருகிறார்கள்.
சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கம். என்னையும் ஒரு பொருளாக கொண்டு இந்த மிகப்பெரிய சான்றோர்கள் நிறைந்திருக்கின்ற மேடையில் எனக்கும் ஒரு இடம் கொடுத்து உயர்வுபடுத்திய பெரியவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பட்டிமண்டபத்தின் தலைப்பு பரம்பொருளின் பக்கத்தில் நம்மை சேர்ப்பது பக்தியே தொண்டே. பக்தியே என்ற தலைப்பில் நான் பேச வந்துள்ளேன். முதலில் தனக்கு மிகுந்த பிரியமுள்ள பக்தன் யார் என்பதை கண்ணன் கீதையிலே எடுத்துச் சொல்கிறார். மன்மனாபவ மத் பக்தஹ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. சித்தத்தை என்பால் வைத்து என்னிடம் பக்தி பூண்டு என்னை வணங்கு, என்னை வணங்குபவனே எனக்கு மிகுந்த பிரியமுள்ள பக்தன் என்று கண்ணன் சொல்கிறார். இந்த சிறப்புக்குரிய பக்தன் எப்படி பக்தனாகிறான் என்பதற்கு ஒரு சிறிய விளக்கம். தனது சிறுமை, பகவானின் வல்லமை, பரம்பொருள் நம்மை காப்பான் என்பதில் நம்பிக்கை, அவனன்றி வேறு ஒருவரும் காப்பார் இல்லை என்பதில் உறுதி, அவன் நம்மை கைவிட மாட்டான் என்பதில் நிச்சயம் என்பதையெல்லாம் உணர்ந்து இறைவனை சரண் புக வேண்டும். இறைவனை சரண் புகுந்தால் தம் இன்னல்கள் தீரும் என்ற நம்பிக்கை வேண்டும். இத்தனையும் தம்மிடத்தில் வைத்திருப்பவன் தான் பக்தன். இதன் காரணமாகவே பரம்பொருளின் பக்கத்தில் நம்மை சேர்ப்பது பக்தி. இஸ்லாமிய சமயத்தில் ஒரு பாடல் உண்டு. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவது இல்லை என்ற பாடலை நாம் கேட்டிருக்கின்றோம்.
ம், வெரி குட்.
மணிவாசக பெருமானும் வேண்டத்தக்கது அறிவோய், இனி வேண்ட முழுவதும் தருவோய், நீ நன்றே செய்வாய் பிழை செய்வாய், நானோ இதற்கு நாயகமே என்கிறார். ஐயா, எந்த சமயமானாலும் சான்றோர் பெருமக்கள் அனைவரும் இறைவனை சரண் புகுந்தால் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதில் நம்பிக்கையோடு இருக்கின்றார்கள்.
I I
இந்த நம்பிக்கை மட்டும்தான் இறைவனுக்கு பரம்பொருளுக்கு அருகில் நம்மை கொண்டு சென்று சேர்க்கும்.
ஸ்ரீரங்கத்தில் நடந்த நிகழ்வு ஒன்றை இப்பொழுது கூறுகிறேன். ஸ்ரீரங்கத்தில் பட்டர் என்ற மகான் யாத்திரையாக வெளியூருக்கு சென்றிருந்தார். வழியில் சூரியன் மறைந்து இருள் சூழ்ந்தது. அங்கே ஒரு வேடன் வீடு ஒன்று இருந்தது. அதில் சென்று இரவில் தங்கினார். அந்த வேடனும் பட்டருக்கு அன்புடன் இடமளித்து உபசரித்தான். அப்போது பட்டர் அந்த வேடனை பார்த்து, இன்று ஏதேனும் விசேஷம் உண்டா என்று கேட்கிறார். அதற்கு அந்த வேடன், ஐயா, இன்று நான் வேட்டைக்கு போனேன். அங்கு ஒரு முயல் குட்டியை பிடித்தேன். அதை தூக்கி கொண்டு வீட்டுக்கு வரும்போது அந்த குட்டியின் தாய் என் எதிரே வந்து பணிந்தது. அந்த குட்டியை விடுவித்து அத்தாயிடமே விட்டுவிட்டு வந்தேன் என்று சொன்னான். இது அவனுக்கு அன்றைய நாளில் நடந்த சிறப்பு. இதை கேட்டதும் பட்டர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். இந்த வேடனுக்கோ சரணாகதி என்று வந்தவரை ரட்சிக்க வேண்டும் என்ற ஞானம் இல்லை. ஊர்வன ஜாதியை சேர்ந்த அந்த முயலுக்கோ தான் சரணாகதி செய்தால் பலிக்கும் என்ற ஞானமும் இல்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், வேடனுக்கும் முயலுக்கும் சரணாகதி தத்துவத்தின் பெருமை தெரியாது இருக்கும் போதே அந்த சரணாகதி என்னும் தர்மமே பலனை தந்து விடுகிறது என்றால், இறைவனை சரண் புகுந்தால், பக்தி செய்தால் நம்மால் எல்லாவற்றையும் பெற முடியும்.
Hi hi hi.
எங்களது ஸ்தாபக சுவாமிஜி அன்பு, அறிவு, ஆற்றல் என்ற மூன்றையும் ஒன்றிணைத்து எங்களது ஸ்தாபனத்தின் சின்னமாக கொடுத்துள்ளார். அன்புக்கு குகனையும், அறிவுக்கு விபீஷணனையும், ஆற்றலுக்கு சுக்ரீவனனையும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மூவரும் வேந்தர்கள் தான். ஆனாலும் குகன் படிப்பறிவு இல்லாதவன், சாஸ்திர ஞானமும் இல்லாதவன். ஆனால் பரம்பொருளின் பக்கத்தில் நின்றவன். வேத காலத்திலே மிகச்சிறு பாலனாக இருந்த பிரகலாதனை நாம் நன்கு அறிவோம். ஹிரண்யகசிபு நீ விரும்பும் ஹரி எங்கிருக்கிறான் என்று கேட்டபோது பிரகலாதன் என்ன சொன்னான் தெரியுமா? சாணினும் உளன் ஓர்தன்மை, அணுவினை சதகூறியிட்ட கோணினும் உளன், மாமேரு குன்றினும் உளன், இந்நின்ற தூணினும் உளன், நீ சொன்ன சொல்லினும் உளன், இத்தன்மை காணதி என்று சொல்லி ஹரியை தன் தந்தைக்கு காட்டி பரம்பொருளின் பக்கத்தில் நின்றவன் பிரகலாதன். ஐயா, ஒன்றை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். பக்தி என்பது முதுமைக்கு உரியது அல்ல. பக்தன் என்பவனும் முதியவன் அல்ல. அது
அதாவது எங்களுக்கு உரியது இல்லைன்றீங்க, இனி நாங்க பக்தி ஆகி ஒன்றும் ஆக போறது இல்லைன்றீங்க. சரி,
அது எந்த வயதிலும் வரலாம் என்பதற்கு பிரகலாதனே நமக்கு சான்று. பக்தியால் இறைவனை அடைந்தவர்கள் பற்றி கூறுகையில் மற்றொரு உதாரணமும் என்னிடம் உள்ளது. கண்ணப்பன் படிப்பறிவு இல்லாதவன், சாஸ்திர ஞானமும் அறியாதவன். ஆனாலும் குடுமித்தேவருக்கு தான் உண்ணும் புலாலை படைக்கின்றான். வாயிலே நீர் கொண்டு வந்து அதை அபிஷேகமும் செய்கிறான். அதை செய்யக்கூடாது என்ற ஞானம் அவனுக்கு இல்லை. ஆறே நாட்களில் இறைவனால் ஆட்கொள்ளப்படுகிறான். எப்படி? பக்தியின் காரணமாகத்தானே.
கண்ணப்பனுக்கு முன்பே சிவனை வழிபட்டவர் சிவாச்சாரியர். அவரும் கண்ணப்பனை அடிபணிகின்றார். ஆதிசங்கரரும் கண்ணப்ப நாயனாரை பற்றி சொல்லும் போது மார்க்காவர்த்தித என்னும் ஸ்லோகத்தில் பக்தி எதை செய்யாது, எல்லாவற்றையும் செய்யும் ஆற்றல் பக்திக்கு உண்டு என்கிறார். எனவே பரம்பொருளின் பக்கத்தில் நம்மை சேர்ப்பது பக்தியே பக்தியே என்று சொல்லி பக்தியோடு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
இதுதான் இந்த பள்ளியினுடைய சிறப்பு. என்ன அருமையா பயிற்றுவித்திருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம பிள்ளைகள் ஒரு சின்ன தலைப்பு வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட பிசுறு இல்லாம சுருக்க என்ன, நின்னை சரண் புகுந்தேன் கண்ணம்மா, நின்னை சரண் புகுந்தேன், அவ்வளவுதான். அங்க போய் விழுந்தாச்சு, மொத்தமா விழுந்தாச்சு காலடியில. எனக்கு உன்னை அன்றி வேறு இல்லை, உன்னை அன்றி வேறு இல்லை என்று சொல்கிறார் போல. அதுக்கு எடுத்துக்காட்டு உதாரணங்களை பார்த்தீங்களா? கண்ணப்பர்ல இருந்து சிவாச்சாரி ரொம்ப பெரிய தொண்டு செஞ்சார். சாதாரண விஷயமா அது? அவர் எங்க கீழே இருந்து அந்த மலை மேலே ஏறி, குடிமை மலை அந்த மேலே ஏறி அவர் பட்டிருக்கிற பாடு கொஞ்சம் நெஞ்சமா. அது இவர் செஞ்சு வச்ச அசிங்கங்களை எல்லாம் கூட்டி, கண்ணப்பர் செய்து வச்சிருக்க அசிங்கத்தை எல்லாம் கூட்டி அத்தனையும் பெருக்கி, ஐயோ அவசாரம் ஆகி போச்சே அப்படின்னு அவர் படாத பாடு படுறாரு. ஆனா அவருக்கு கிடைக்காத வெளிச்சம் இவருக்கு கிடைச்சு போச்சே. எடுத்து எடுத்துக்கொண்டாண்டா பார்த்தீங்களா? ஒரு முயல் குட்டி அது போய் வேடங்கிட்ட வந்து சரண்டர் ஆகுது பாருங்களேன், மறிக்குது. அதை கண்டுபிடிச்சிக்கிட்டானே. ஓஹோ, அவனுக்கு ஒரு புத்தி இருக்கு. இப்போ நம்மளா இருந்தால் என்ன செஞ்சிருப்போம்? ஆகா, நல்ல வேட்டடா இன்னைக்கு இறைவன் நமக்கு படி அளந்திருக்கான்டா, இதையும் தூக்கிட்டு போவோம்டா. இப்போ நீங்களாக இருந்தால் அப்படி தானே செஞ்சிருப்போம், விட்டுருப்போமா? குட்டியை மட்டும் தாயையும் கொண்டு போயிருப்போம். சேர்த்து கொண்டு போய் பக்கத்து வீட்டில் இருக்கவங்களாம் கூப்பிட்டு, அப்பா வாங்கடா, அருமையான இறைவன் கொடுத்துருக்காடா அன்னைக்கு, படி அளந்த பெருமாள்டா அது, வாங்கடா சொல்லிவிடுவோமே. ஆருங்களேன், என்ன மாதிரி ஆகிப்போச்சு. அருமையாக பேசியிருக்கு குழந்தை. அதுக்கு என்னுடைய ஆசைகள், வாழ்த்துகள். இப்போ இந்த குழந்தை இப்படி பேசிட்டா தொண்டு பேசுறது விடுமா? விட்டுருமா அது? பார்ப்போம், அதையும் பார்த்துருவோம். வாங்க ஜெய ஜெனிதா, வாங்க தாயி. வாங்க. ஆ, எங்க அது இறங்கிருச்சா? ஏன்?
அங்கேயே உட்கார்றா, நீ நீ அங்கேயே உட்கார்றா. ஆ சரி பேசுப்பா. ஆ
சான்றோர் பெருமக்கள் கூடியுள்ள அவையை வணங்குகின்றேன். பட்டிமண்டபத்து பாங்கறிந்து ஏறியுள்ள தமிழறிஞர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். நடுநாயகமாக வீற்றிருந்து நல்லதொரு தீர்ப்பினை நமக்கு வழங்க வந்துள்ள தமிழறிஞர் பேராசிரியர் ஐயா அவர்களை என் இரு கரம் கூப்பி வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன்.
ம் ம்
தான் பூமியில் பிறப்பெடுத்த காரணத்தை உணராமல் தன் கடமையையும் மறந்து போய் தமக்கு முக்தி வேண்டும், மோட்சம் வேண்டும், வீடு பேறு வேண்டும், வேண்டும் வேண்டும் என்று விரும்பி இறைவனிடம் சரணாகதி அடைந்தால் அதற்கு பெயர் என்ன? சுயநலம். பக்தி சுயநலம் நிறைந்தது.
ம்
தொண்டு இறைவனிடம் சரணாகதி அடைவது கிடையாது. ஐயா, சேவை தொண்டு என்பதெல்லாம் எதையும் எதிர்பார்த்து செய்வதல்ல.
ம்
கீதையில் கூட கண்ணன் என்ன சொல்கிறார் தெரியுமா? மூ உலகிலும் எனக்கு கடமை ஒன்றும் கிடையாது, அடையாத ஒன்றை அடைந்தாக வேண்டும் என்பதும் இல்லவே இல்லை. ஆயினும் நான் கர்மம் செய்து கொண்டிருக்கிறேன் என்றார். எப்பொழுதும் பற்றற்று பணிவுடன் பெருவினையாற்றுக, ஏனென்றால் பற்றற்று தொழில் புரியும் புருஷனே பெருநிலை அடைகிறான் என்கிறார்.
ஐ ஆ
நாவுக்கரச பெருமான் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்கிறார். உழவார பணியில் இவருக்கு இணையாக பணி செய்பவர்கள் யாருமே இல்லை. அப்பேற்பட்ட நாவுக்கரச பெருமான் வயது முதிர்ந்த பொழுது கையிலை போக வேண்டும், கைலை நாதரை தரிசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். வயோதிகத்தால் அவரால் செல்ல முடியவில்லை. ஆனால் திருவையாற்றிலே ஆடி அமாவாசை அன்று கைலை காட்சியை அங்கேயே காட்டி அருளினார் எம்பெருமான்.
ஐ
ஆக பரம்பொருள் என்ன சொல்கிறது? நீ பக்தி செய்வாயானால் எனதருகே நீ வருவாய், தொண்டு செய்வாயானால் உனதருகே நான் வருவேன் என்கிறது.
ஆ
ஔவையார் கூட பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ,
இந்த இந்த விவரம் நமக்கு தெரியாம போச்சு ஐயா. ஆ ஆ
ஔவையார் கூட பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் கரியமால் உதரத்தில் உதித்தோன், கரியமாலோ அலைக்கடல் துயின்றோன், அலைக்கடல் குறுமுனி கலசத்தின் அடக்கம், கலசமோ புவியிற் சிறுமன், புவியோ அரவினது ஒரு தலை பாரம், அறவோ உமையவள் ஒரு சிறு மோதிரம், உமையோ இறைவர் பாகத்து ஒடுக்கம், இறைவரோ தொண்டர் உள்ளத்து ஒடுக்கம், தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்றார்.
நம்ம கிட்ட இருக்கிற மனுஷனை போய் நம்ம தேடிக்கிட்டே திரிறோம் ஐயா.
சிவன் தொண்டருக்குள் அடக்கம்னு சொல்றாரு. அப்ப தொண்டர் தானே சிறப்பு. ஏன் நம்ம ராமகிருஷ்ண மடங்கள் செய்கின்ற சேவை முழுக்க முழுக்க தொண்டு சார்ந்தது. தொண்டு எதையும் எதிர்பார்த்து செய்வதல்ல, எதிர்பார்த்து செய்வதற்கு பெயர் தொண்டும் அல்ல. அப்படித்தானே நடுவர் அவர்களே?
உண்மையா உண்மையா உண்மையா.
ஒரு முறை சென்னை நகரம் செம்பரம்பாக்கம் ஏரியால் நீரில் மூழ்கிய பொழுதும் வெள்ளத்தில் தத்தளித்த பொழுதும் தமிழகமே திரண்டு சென்றது சென்னையை நோக்கி. அப்பொழுது சென்னையை காப்பாற்றியவர்கள், நாளை நமக்கு ஏதேனும் ஓர் உதவி தேவைப்படும், அப்பொழுது இந்த சென்னை நகர மக்கள் நம்மை காப்பாற்றுவார்கள் என்று நினைத்தா செய்தார்கள்.
இதானே.
இந்த தொண்டை நாம் எத்தனை பேர் வாழ்த்தினோம். இத்தகைய வாழ்த்துக்கள் அவர்களை பரம்பொருளின் பக்கத்தில் கொண்டு சேர்த்துவிடும். மணிவாசக பெருமான் பற்றி பேசினீர்கள். மணிவாசக பெருமான் பக்தியினால் அவ்விடம் செல்லவில்லை, தொண்டிற்காக தான் முதலில் சென்றார். குதிரை வாங்குவது அவருடைய பணி. அந்த பணிக்காக தொண்டு செய்வதற்காக சென்றவர் கோவில் கட்டி முடித்து விட்டார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? பக்திக்கு அடிப்படை தொண்டுதான். தொண்டிற்கு அப்புறம் தான் பக்தி வருகிறது. கீதையில் கூட கண்ணன் முதலில் கூறியது கர்மயோகம், இரண்டாவதாகத்தான் பக்தி யோகம்.
ஓ
ஆக பரம்பொருளுக்கு பக்கத்தில் இருப்பது எது? தொண்டுதானே. சுவாமி விவேகானந்தர் கூட ஆன்மீகவாதிதான், தேசப்பற்றையும் சேர்த்து வளர்த்தார். என்ன சொல்கிறார்? நீ தொண்டனாக இரு என்று வாழ்த்துகிறார். அவரும் தொண்டனாக இருந்தார், அதனால் உலகம் அவரை போற்றுகிறது. ஒரு முறை பாரதி பாண்டிச்சேரியில் இருந்த பொழுது பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு வந்ததை போலவே ஓர் சுனாமி வந்தது. அப்பொழுதும் இப்பொழுது செய்தது போலவே மிகப்பெரிய பள்ளம் ஒன்று தோண்டி அதில் பிணங்களை போட்டுக் கொண்டிருந்தார்கள். ஊரே அழுதது, ஏன் நாடே அழுதது. அப்பொழுது பாரதி என்ன செய்தார் தெரியுமா? இறந்து போன காக்கை, குருவி, விலங்குகள் அனைத்தையும் கொண்டு வந்து அந்த குழியில் போட்டுக் கொண்டிருந்தார். பக்கத்தில் இருந்த ஒருவர், யோ பாரதி, என்னையா செய்கிறீர்? நாங்களோ இங்கு பிணங்களை போட்டுக் கொண்டிருக்கிறோம், நீயும் அதனை செய்யாமல் ஏனையா நீர் இப்படி பறவைகளையும் விலங்குகளையும் போட்டுக் கொண்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு பாரதி என்ன பதிலளித்தார் தெரியுமா? மனிதர்கள் இறந்து போனால் அவர்களை போடுவதற்கு பிற மனிதர்கள் உள்ளார்கள். பறவைகளோ விலங்குகளோ இறந்து போனால் அவைகளை போடுவதற்கு பிற பறவைகளோ விலங்குகளோ இல்லை. எனவே அவைகளுக்கு நான் உதவி செய்கிறேன், நான் தொண்டு செய்கிறேன் என்று எடுத்துரைத்தார். இதற்கு பெயர் தானே தொண்டு.
ஆமா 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 ஆமா.
பாரதி செய்த செயல் பாரதி செய்த செயல்களில் எப்பொழுதும் தடுமாற்றம் வந்ததே கிடையாது. யார் என்ன கேள்வி கேட்டாலும் விரைவில் பதிலளித்து விடுவார். அவரும் தொண்டு செய்வது செய்பவரே. அதனால்தான் உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும் என்று பாடினார். தொண்டு பற்றி கூறும் பொழுது நமது பெரிய சுவாமிஜி கூட ஆறு உயிர்களுக்கெல்லாம் அன்புடன் தொண்டு புரியும் ஆர்வத்தை அண்ணலே நீ எனக்கு நல்குவாயாக என்றார்.
அப்பூதியடிகள் தண்ணீர் பந்தலையும் படிப்பகத்தையும் எல்லா இடங்களிலும் வைத்திருந்தார். தம்மால் என்னென்ன சேவை செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்தார். ஏன்? தமக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும் என்பதற்காகவா? இல்லவே இல்லை. தமக்கு மிகவும் பிடித்தமானவர் நாவுக்கரசர். நாவுக்கரசர் பெயரில் இருந்த படிப்பகத்தில் வந்து படித்தவர்கள் கல்வி அறிவு பெற்றார்கள். தண்ணீர் பந்தலில் நீர் அருந்தியவர்கள் தாக சாந்தி அடைந்தார்கள். இத்தகைய தொண்டு அவரை பரம்பொருளின் பக்கத்தில் கொண்டு சேர்த்தது. அப்பூதியடிகள் ஒரு நாயன்மாராகவே கருதப்பட்டார். தொண்டருக்குள் தொண்டராம் தொண்டரை அடிபணிவோம் என்றார்.
ஓ ஆ
அடியார்க்கும் அடியாரை வணங்குவோம் அப்படின்னு இறைவர் சொல்றாரு. அப்ப அடியார் தானே சிறப்பு.
ஆமா,
அனுமன் ராம சேவை செய்த பொழுது பரம்பொருளுக்கு பக்கத்தில் நின்றார். ராமனே ஓரிடத்தில் அனுமனே நீ செய்த உதவிக்கு நான் என்ன கைமாறு செய்வேன் என்றார். இறுதியாக இந்த இடத்தில் வந்திக்கிழவிக்காக வைகை மண்ணை சுமந்து திருவிளையாடல் நடத்தி
இப்பதானே புட்டு திருவிழா முடிஞ்சுச்சு.
ஆ வந்திக்கிழவியின் தொண்டிற்கு முதலிடம் கொடுத்தவர் மண் சுமந்த ஈசன்.
ஆ ஆ ஆ
அவர் மனிதர்களுக்கு சொல்வதென்ன? நாமும் நாம் சுமப்பதும் பிறருக்கு உதவியாக இருக்க வேண்டும், அதுவே பேறு பெற்ற வாழ்க்கை என்கிறார். இறைவரே அடியார்க்கும் அடியாரை வணங்குவோம் என்றார். ஆக தொண்டர்கள் தான் சிறப்பு. பரம்பொருளுக்கு பக்கத்தில் நம்மை கொண்டு சேர்ப்பது தொண்டுதான், தொண்டுதான், தொண்டுதான். தொண்டு செய்வோம், நன்றே செய்வோம், அதையும் இன்றே செய்வோம் என்று வாய்ப்பிற்கு நன்றி கூறி நல்லதொரு தீர்ப்பினை வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்க பேசுறதுக்கே பயமா இருக்கு ஐயா. நம்ம பிள்ளைகள் எப்படி பேசிச்சு பார்த்தீங்களா? இதை இப்படி பழக்கிய ஆசிரிய பெருமக்கள் இங்கே இருப்பார்கள் அல்லவா? அவர்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்தி வணங்குகிறேன். இந்த பிள்ளைகளை இங்க கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சு யாரு வாழ்த்து வணக்கம்மா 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 அதுங்களா? ஏன்னா அவங்கள சொல்லணும். நாங்கள் பேசி பழக ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு எழுதி கொடுத்தவங்க எங்கள் வாத்தியார் தான். அந்த காலத்தை மறந்துட முடியாதுல்ல, அதை வச்சு தான் நாங்களும் பேச்சாளரை பழகணும். ஆனால் நாங்கள் பேசி பழக்கிறத விட இந்த ரெண்டு பிள்ளைகளும் பேசுன தோரணை இருக்கு பாருங்க, தேர்ந்த பேச்சாளர்கள், அனாயாசமாக பேசுது. ஒரு பெரிய பேச்சாளர்லாம் பார்த்து சே நம்ம இதை விட நல்லா பேசணுமே அப்படி நினைக்கிற அளவுக்கு பேச வச்சிருக்கு. அருமையா பேசியிருக்காங்க. ரெண்டு பிள்ளைகளுக்கும் ரெண்டு பிள்ளைகளுக்குமே என்னுடைய வாழ்த்துகள், ஆசைகள். நீங்க நல்லா இருக்கணும்டா, நல்லா இருக்கணும்.
இது ஒப்புக்காக சொல்லுவதல்ல. ஏன்னா உங்களுடைய கைதட்டல்கள் நீங்கள் கேட்டிருக்கீங்க, உங்கள் கைதட்டல் இருக்கு, அதுவே ஒரு உண்மையைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை பாருங்க. இப்போ மற்ற பிள்ளைகள்லாம் வந்து பட்டிமன்றத்தில் பழுத்ததுக, அவங்களுக்கு இது சகஜம். எந்த மேடையிலையும் எப்படியும் பேசுவாங்க, இங்கிட்டும் பேசுவாங்க அங்கிட்டும் பேசுவாங்க. எங்களுக்கு கொடுக்குற தலைப்பில் தான் நாங்கள் பேசணும். நமக்கு விருப்பமான தலைப்புன்னு சொல்ல முடியாது. தலைப்பில் பேசுங்கன்னா பேசிட்டு போகிறோம், அவ்வளோதான். ஆனால் இந்த பிள்ளைகள் பாருங்களேன், என்னமா பேசியிருக்கியா? எங்காவது ஒரு சொல் தடுமாற்றம் இருந்திருக்கா? ஒரு சொல்லு தடுமாற்றம் இல்லை. அது மட்டும் இல்லை, அந்த சிந்தனை தெளிவு இருக்கு பாருங்க. சொன்ன செய்திகள் எல்லாம் இந்த பொண்ணு சொல்லும் போதும் சரி, அந்த பொண்ணு சொல்ற போதும் சரி, அது பேசும்போது நம்மெல்லாம் எங்கிட்டே ஓடிக்கிட்டு இருந்தோம். இப்போ இது பேசுன உடனே அங்கிருந்து இப்படி திரும்பி பார்த்து, சே தப்பு பண்ணிட்டோம் போல இருக்க, விடா சவாரி இங்கிட்டு இங்கிட்டு வந்துட்டோம். எவ்வளோ சிக்கல் பார்த்தீங்களா? உண்மையை தேடி போகணும். அது ஒரு இடத்துல இருக்காது, உலகமெங்கும் விரிந்து கிடக்கிறது. ஞானத்தை தேடி போக வேண்டும். வாசல்களை எல்லாம் திறந்து விடுங்கள். உங்கள் இல்லங்களின் ஜன்னல்களை திறந்து விடுங்கள். உலகத்தின் எல்லா திசைகளிலிருந்தும் ஞானங்கள் நம்முடைய வீடுகளுக்கு வந்து சேரட்டும். நாம் அதை தொழுவோம், ஆராதிப்போம். அருமையாக செஞ்சிருக்கிறாங்க. சரி, இனி பெரிய பேச்சாளர்களை பேச விடுவோம். பயமாகவும் இருக்கு. இது பேசுகிற பிற்பாடு எங்களை போட்டு இப்போ தினக்கடி பார்த்துருவாங்க. என்னடா அது அங்கே கிடக்கும் சொல்லிடுவாங்க, ஒன்றும் சரியில்லை, அதுக்கு பேசுனதையே பேச விட்டுருக்கலாமே, நடுவர் ஏன் இந்த பாடு படுத்துறாருன்னா. உங்களுக்கு ஆனந்தமாக இருக்கும், எனக்கு பயமாக இருக்கு.